Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா சேம் மார்க்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடியோ பதிவு இது நான் போட்டுறேன். ஓகேவா? இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ ஒரே மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்குறாங்க அப்படின்னா யாரை வந்து பார்த்தீங்கன்னா ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா select பண்ணுவாங்க, யாரை ரிஜெக்ட் பண்ணுவாங்க? ஓகேங்களா? ஸோ இம்பார்ட்டன்ட் கேள்வி தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டவுட்டு நிறையா கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதை நான் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நான் இதில் சொல்லிடுறேன், இந்த வீடியோவில் சொல்லிடுறேன், எல்லோரும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்க வேணாம், கமெண்ட் பண்ணி கேட்க தேவையில்ல, நான் அப்படியே பண்ணிடுறேன். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோரை கமெண்ட் பண்ணுற, அதாவது இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா google form வந்து பார்த்தீங்கன்னா நான் லிங்க் கொடுத்துருப்பேன். ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணியிருக்கிறீங்க, இன்னும் நிறைய பேர் பண்ணாமல் இருக்கிறீங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து பண்ணிடுங்க. பண்ணினீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரிடிக்ஷன் உங்களுடைய விருப்பம், இது எதுவும் கட்டாயம் கிடையாது. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபில் பண்ணி அனுப்புங்க. ஓகேங்களா? ஸோ ஃபில் பண்ணி அனுப்புனா உங்களுக்கான ப்ரிடிக்ஷன் இருக்கும். ஓகேவா? ப்ரிடிக்ஷன் நம்ம ஆல்ரெடி ப்ரிடிக்ஷன் பண்ணியாச்சு, மேக்ஸிமம் அந்த சரௌண்டில் தான் இருக்கும், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் பண்ண தேவையில்லை, அது உங்களுடைய விருப்பம். ஓகேவா? ஸோ அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுப்பணும்னு நினச்சாலும் நீங்கள் அந்த வீடியோ என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த google form என்ன பண்ணணும், ஃபில் பண்ணி அனுப்பிச்சி விட்டோம். ஓகேங்களா? Okay friends, next. Okay friends, இப்போ ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாவது ஸ்டூடெண்ட்டு, ரெண்டாவது ஸ்டூடெண்ட்டு. ஓகேங்களா? ஸோ இப்படி ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுடைய மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் வந்துருச்சு. ஓகேங்களா? என்னது ரெண்டுக்குமே ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்படிஷன் வந்து அவங்க கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா சார் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மார்க் இருக்கும்போது யாரை select பண்ணுவாங்க, எப்படி இம்பார்ட்டன்ட் கொடுத்து select பண்ணுவாங்க, யாரை ரிஜெக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க கேள்வியாக கேட்டிருக்கிறாங்க. ரைட்டா? சரி, ரைட்டு. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் மார்க் இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி, ஓகேவா, இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி அப்படின்னு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது வந்து காம்படிஷன் கிடையாது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசியில் போயிடுவாங்க, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சியில் போயிடுவாங்க. ஸோ எம்பிசிக்கும் எஸ்சிக்கும் அல்லது அதாவது வெவ்வேறு கம்யூனிட்டிக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவல் மார்க்கு காம்படிஷன் வராது. ஈக்குவல் மார்க்காக இருக்கணும், அதே சமயத்தில் என்ன பண்ணணும், இருக்கு ஈக்குவல் கம்யூனிட்டியாக இருக்கணும். புரியுதுங்களா? ஸோ அப்போ அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க, இப்போ எம்பிசி அப்படின்னா எம்பிசிக்குள்ளேயே தான் இந்த ஈக்குவல் மார்க் காம்படிஷன் வரும். எஸ்சி அப்படின்னா எஸ்சிக்குள்ளேயே தான் காம்படிஷன் வரும். புரியுதுங்களா? இங்கே இந்த நூற்றம்பத்தஞ்சு எடுத்து ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் எஸ்சின்னா இன்னொரு ஸ்டூடெண்ட் என்னவாக இருக்கணும், எஸ்சியாக தான் இருக்கணும். ஓகேங்களா? ஒரு ஸ்டூடெண்ட் எம்பிசினா இன்னொரு ஸ்டூடெண்ட் என்னவாக இருக்கணும், எம்பிசியாக தான் இருக்கணும். ஓகேங்களா? ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிசி அப்படின்னா இன்னொரு ஸ்டூடெண்ட் யாராக தான் இருக்கணும், பிசியாக தான் இருக்கணும். புரியுதுங்களா? ஸோ அப்போ இந்த ஈக்குவல் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா சேம் கம்யூனிட்டி கேட்டகரிக்குள்ள தான் என்னது இந்த காம்படிஷன் வரும். வெவ்வேறு கேட்டகரிக்குள்ள ஈக்குவல் மார்க் எடுத்தவங்களுக்கு காம்படிஷன் வராது. ஓகேங்களா? ஸோ இதனால நீங்கள் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சேம் மார்க் அப்படிங்கும்போது அடுத்தது என்னது? சேம் கம்யூனிட்டி. ஓகேவா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசியில் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பத்தஞ்சு எடுத்துக்கிறாரு, இன்னொரு ஸ்டூடெண்ட் என்னது நூற்றம்பத்தஞ்சு எடுத்துக்கிறாரு. அதுக்கடுத்து என்னது? இவரும் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி, இவரும் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி. ஓகேவா? சரி, ரைட்டு. இப்போ ஈக்குவலாக இருக்குது. அதுக்கடுத்தது யார் சார் பார்ப்பாங்க? ஓகேங்களா? அதுக்கடுத்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட்லி அடுத்து யார் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல என்னது? குவாலிஃபிகேஷன் தான் அடுத்தது இம்பார்ட்டன்ட் கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? குவாலிஃபிகேஷன்னா என்னது? படிப்பு. ஓகேங்களா? படிப்புக்கு தான் என்ன பண்ண போகிறாங்க? இம்பார்ட்டன்ட் கொடுக்க போகிறாங்க. ஓகேவா? சரி, ரைட். எப்படி சார் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க? இப்போ இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து படிச்சிருக்கிறாரு. ஓகேவா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து படிச்சிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ அப்போ இந்த இடத்துல யாரை செலக்ட் பண்ணுவாங்க? டுவெல்த்து படித்தவங்கள தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இன்கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து படிச்சிருக்கிறாரு, இவர் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி படிச்சிருக்கிறாரு, யூஜி டிகிரி படிச்சிருக்கிறாருன்னா டிகிரி படித்தவர் தான் செலக்ட் பண்ணுவாங்க. புரியுதுங்களா என்ன எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு? ஓகேவா? இன்கேஸ் இவர் யூஜி படிச்சிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, இவர் பிஜி படிச்சிருக்கிறாரு அப்படின்னா இவரை தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ படிப்பு பொறுத்தவரையிலும் யாரை விட யார் அதிகமாக படிச்சிருக்கிறாங்களோ அவங்கள தான் என்ன பண்ணுவாங்க? இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் மார்க் ஈக்குவல் கம்யூனிட்டியில் இருக்கும்போது அதுக்கடுத்து அவங்க சீனியரிட்டி எதில் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த குவாலிஃபிகேஷனில் பார்ப்பாங்க. ஓகேங்களா? இந்த குவாலிஃபிகேஷன் என்ன பண்ணுவாங்க? பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சரி, ரைட்டு. இப்போ அதுக்கு அடுத்து இந்த கண்டிஷன் பாருங்கள். இப்போ மூணாவதுல வந்து பார்த்தீங்கன்னா இவரு யூஜி படிச்சிருக்கிறாரு, இவரு யூஜி படிச்சிருக்கிறாரு. அப்போ படிப்பும் ரெண்டு பேத்துக்கு என்ன ஆகிப்போச்சு? ஈக்குவல் ஆயிடுச்சு. ஓகேங்களா? படிப்புக்கு ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக இருக்குது. அப்படிங்கும்போது அடுத்தது எதை சார் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ். ஓகேங்களா? ஏஜுக்கு என்ன பண்ணுவாங்க? இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஏஜ் தான். ஓகேவா? சரி, ரைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இவருக்கு தேர்ட்டி ஒன் அப்படின்னா இவருக்கு தான் என்ன பண்ணுவாங்க? சீனியர்ட்டி இவர் தான் முன்னாடி இருக்கிறாரு, அதனால இவருக்கு தான் என்ன பண்ணுவாங்க? இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ஓகேவா? இந்த முப்பத்தொரு வயசு இருக்கிறவருக்கு தான் என்ன பண்ணுவாங்க? இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. இன்கேஸ் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் இருக்குது அப்படின்னா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபோர் இருக்குது அப்படின்னா இவருக்கு தான் என்ன பண்ணுவாங்க? இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேர்த்தில் யாருக்கு ஏஜ் அதிகமாக இருக்குதோ அவங்களுக்கு தான் என்ன பண்ணுவாங்க? சீனியர்ட்டியில் முன்னாடி முன்னுரிமை கொடுத்து அவங்கள தான் என்ன பண்ணுவாங்க? செலக்ட் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? ஸோ அதை தான் நீங்கள் பார்க்கணும். ஓகேவா? ஸோ இந்த ஒரு இதில் பொறுத்தவரையிலும் ஏஜ் யார் அதிகமாக இருக்கிறாங்களோ அவங்க தான். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ இன்கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் இருக்குது, இவருக்கும் ஒரு தேர்ட்டி ஃபைவ் இருக்குது. ஓகேவா? ரெண்டு பேத்துக்கு ஏஜும் ஓகேவா, அதாவது என்னது மார்க்கும் சமமாக வந்துடுச்சு, கம்யூனிட்டியும் ரெண்டு பேரும் ஒரே கம்யூனிட்டி, குவாலிஃபிகேஷனும் ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்க? யூஜி படிச்சிருக்கிறாங்க, அல்லது ப்ளஸ் டூ படிச்சிருக்காங்க, அல்லது டென்த்து படிச்சிருக்காங்க, அல்லது பிஜி படிச்சிருக்காங்க, எது வேணாலும் இருக்கட்டும், குவாலிஃபிகேஷன் ஈக்குவலாக வந்துருச்சு. ஏஜும் இப்போ ஈக்குவலாக இருக்கிறாங்க. ஓகேவா? ஏஜும் ஈக்குவலாக இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அடுத்தது என்ன சார் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் அப்ளை பண்ண டேட்டு பார்ப்பாங்க.
இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்க பார்த்தீங்களா, நீங்கள் அப்ளை பண்ணீங்க பார்த்தீங்களா, அதை பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதை பார்க்கும்போது தெரிஞ்சிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாமு நடக்குது. இதுக்காசுனா அப்ளிகேஷன் டேட் விட்ருப்பாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா ஒரு பேஜுக்கு நான் சொல்கிறேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு, இவர் அப்ளை பண்ணியிருக்கிறாரு. ஃபஸ்ட்டு நம்பர் ஒன்று. ஓகேவா? இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்ளை பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ இப்போ ஆட்டோமேட்டிக்கலாக யார் செலக்ட் பண்ணுவாங்க, யார் முன்னாடி அப்ளை பண்ணியிருக்கிறாங்க, இவர் தான் அப்ளை பண்ணியிருக்காரு. இவர் ஒன்பதாம் தேதி அப்ளை பண்ணியிருக்கிறாரு, இவர் பத்தாம் தேதி தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, அப்ளை பண்ணியிருக்காரு. ரெண்டு பேருக்கும் பாருங்கள் வருஷமும் மாதமும் பாருங்கள் சமம் தான். ஆனால் டேட்டில் பாருங்கள் ஒரு நாள் இவர் முன்னாடி என்ன பண்ணிட்டாரு, அப்ளை பண்ணிட்டாரு. ஓகேவா? ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி யாருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க, இந்த ஒன்பதாம் தேதி அப்ளை பண்ணவங்களுக்கு தான் என்ன பண்ணுவாங்க, இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அப்ளை பண்ணுற டேட் வரலுமே இதில் சீனியாரிட்டி இருக்குது. ஓகேங்களா? ஸோ பட் இது வரலும் வந்து வரதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஓகேவா? இது வரலும் வரதுக்கான வாய்ப்பு கிடையாது. மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க, இப்போ ரெண்டு பேரும் ஈக்குவல் மார்க் இருக்கிறாங்க. சரி ரைட்டு. இப்போ ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்குவல் கம்யூனிட்டியில் இருக்கிறாங்க. சரி ரைட்டு. இது வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்து என்ன பண்ணுவாங்க, குவாலிஃபிகேஷன் பார்ப்பாங்க. ஓகேங்களா? என்ன பண்ணுவாங்க, குவாலிஃபிகேஷன் பார்ப்பாங்க. ஸோ ரெண்டு பேரும் யூஜி யூஜி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அதுக்கு அடுத்து ஏஜ் பார்ப்பாங்க. புரியுதுங்களா? அதுக்கடுத்து என்ன பண்ணுவாங்க, ஏஜ் பார்ப்பாங்க. உங்களுக்கு ஒரு முப்பத்தாறு அப்படின்னா இவருக்கு ஒரு முப்பத்தி ஏழாக இருந்தால் கதை முடிஞ்சிச்சு. இங்கேயே முடிஞ்சிடும். மேக்ஸிமம் இந்த ஏஜுக்குள்ளேயே முடிஞ்சிடும். அந்த அப்ளை டேட்லாம் வர அளவுக்குலாம் இல்லை. ஓகேவா? அப்ளை டேட்லாம் வர அளவுக்குலாம் இல்லை. ஆனால் அதுவும் வந்து இருக்குது, அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ அது ஊரில் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ஏஜ்லேயே மேக்ஸிமம் என்ன ஆயிரும், இது வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் இப்படி பார்த்து தான் என்ன பண்ணுவாங்க, ஒருத்தரை ரிஜெக்ட் பண்ணி ஒருத்தரை செலக்ட் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? ஸோ இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈ லாஸ்ட்டில் இது எப்போ நடக்குதுன்னா ஃபஸ்ட்டில் நடக்காது, ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்லாம் நடக்காது. இது லாஸ்ட்டில் கட் ஆஃப் எல்லாம் ஒரே மாதிரியே வருது பார்த்தீங்களா? இப்போ பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை நூற்றி அறுபத்தேழு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி அறுபத்தி ஏழில் நிறையா பேர் செலக்ட் ஆகிருப்பாங்க, நிறையா பேர் ரிஜெக்ட் ஆகிருப்பாங்க. அதில் ரிஜெக்ட் ஆனவங்க யார் அப்படின்னா இந்த மாதிரி சீனியாரிட்டி பார்த்து தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க, அவங்கள செலக்ட் பண்ணியிருப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் மார்க் ஈக்குவல் கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் அண்ட் ரிஜெக்ஷன் ப்ராசஸ் இப்படி தான் இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது மாதிரி டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கேளுங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளியர் பண்ணிடுறேன். ஓகேவா? Thank you.